ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா இன்று உனக்கு ஒரு அவசரமான செய்தியை மட்டுமல்லாமல் ஆபத்து ஒன்று உன்னை நெருங்கிக் கொண்டிருப்பதை உன்னிடத்தில் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நேற்று இரவு உன் இல்லத்தில் காவல் காத்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அந்த அதிர்ச்சி என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நேற்று உன்னை தேடி யார் வந்தார்கள் என்பதை உன்னிடத்தில் விளக்கி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் அங்கே இன்னொருவரை கண்டேன். என் தங்கமே, அவரை கண்டவுடன் இவர் யாராக இருக்கும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. நாம் இங்கு காவலுக்கு இருக்கும் பொழுது இவர் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ஒன்று புரிந்தது. அது உன்னுடைய குலதெய்வம் என்று. என் தங்கமே, உனக்கு காவலாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் இந்த தாயானவள் நான் மட்டும் அல்ல, உன்னுடைய குலதெய்வமும் தான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் என் பிள்ளை, நீ அதற்கு எத்தனை கோடி புண்ணியங்களை செய்திருப்பாய் என்று நினைத்துப்பார். நீ எத்தனை பலன்களை பெற்றிருப்பாய் என்பதை அம்மா உனக்கு எடுத்து சொல்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். என் தங்கமே, நீ இத்தனை நாட்கள் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்கியதும் இந்த தாயானவளை வணங்கியதும் உனக்கு வீண் போகவில்லை. எப்பொழுதுமே நாங்கள் இருவரும் உனக்கு துணையாக தான் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை உனக்கு உணர்த்தும் விதமாக தான் அம்மா இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இரவு நேரங்களில் உன்னுடைய வாசலில் காவல் காத்து கொண்டிருக்கின்ற நாங்கள் மற்ற நேரங்களில் எங்கு இருக்கின்றோம் என்ற சந்தேகம் உனக்கு இருக்கும் அல்லவா? என் தங்கமே, மற்ற நேரங்களில் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நாங்கள் இருவரும் வாசம் செய்கின்றோம் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை அன்று உன்னுடைய நிலைவாசலை சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து பூஜைகள் செய்யும் பொழுது தீபதூப ஆராதனைகளை உன்னுடைய நிலைவாசலுக்கு நீ காண்பிக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உன்னுடைய குலதெய்வம் நேற்று வந்ததற்கு காரணம் என்னவென்பதை நான் அவர்களிடம் கேட்டபொழுதுதான் அவர்கள் என்னிடம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் இன்று இங்கு வந்ததற்கு முக்கியமான காரணம், என் குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் என்னுடைய குழந்தை என்று என்னிடம் சொல்லவில்லை. நம்முடைய குழந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்றிவிட வேண்டும் என்றுதான் நான் ஓடோடி வந்தேன் என்று அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் இங்கு நின்று கொண்டிருப்பீர்கள் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும்.
இருந்தாலும் உங்களால் அறிந்திருக்க முடியாமல் இருந்திருந்தால், இது போன்ற ஆபத்து ஒன்று வருகிறது என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்தால் நானும் உங்களோடு சேர்ந்து அதனை தடுத்து நிறுத்திவிடலாம் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என்று என்னிடம் சொன்னார்கள். எனக்கும் சிறு பதற்றமாகவே இருந்தது. அப்படி யார் என் குழந்தைக்கு ஆபத்தை ஏற்படுத்தப் போகிறார்கள்? இத்தகைய மனநிலையோடு யார் இருக்கிறார்கள்? என் குழந்தை யாருக்குமே எந்த கெடுதலையும் செய்தது இல்லை. யார் வாழ்க்கையையுமே கெடுக்க நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எப்படி என்னுடைய குழந்தை இப்பொழுது இப்படி ஒரு வேதனையை சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றது என்று அம்மாவிற்கு தோன்றியது. அதனால் நானும் உன்னுடைய குலதெய்வமும் நின்று கொண்டிருந்த பொழுதுதான் மிக பெரிய செயல் ஒன்று நடக்க காத்து கொண்டிருப்பதை நாங்கள் உணர்ந்தோம். என் தங்கமே, உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி நோட்டமிட்டு கொண்டே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சில நாட்களாகவே வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன் அம்மா நானும் அதனை அறிந்தேன். ஆனால் அவர்கள் ஏதோ யதார்த்தமாக தான் அங்கே வருகிறார்கள் என்று நான் நினைத்து கொண்டேன். ஆனால் உன் குலதெய்வம் அதனை உணர்ந்ததற்கு காரணம் அவர்கள் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்பதால்தான். அவர்கள் எளிதாக அவர்களின் நோக்கத்தை தெரிந்து கொண்டார்கள். அதனால்தான் என்னிடத்திலும் அந்த விஷயத்தை சொல்லி எச்சரித்தார்கள். நான் அங்கே நின்று கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் மீண்டும் அங்கே வந்தார்கள். உன்னுடைய குலதெய்வம் இவர்கள்தான் என்று கையை காட்டினார்கள். நான் அப்பொழுதுதான் நினைத்தேன், ஏற்கனவே பல நாட்களாக இவர்கள் இங்கேயேதான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படியென்றால் இவர்களின் நோக்கம் நல்ல நோக்கம் இல்லையா? இவர்கள் என் குழந்தையின் குடும்பத்தில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதனால் இனிமேலாவது சுதாரித்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்த பொழுதுதான் அவர்கள் மிக பெரிய செயல்கள் எதையும் செய்யவில்லை, உன் இல்லத்தை எட்டி பார்க்க நினைத்தார்கள் என்பது எனக்கு புரிந்தது. உன் அம்மாவும் உன்னுடைய குலதெய்வமும் சேர்ந்து ஒரு எச்சரிக்கை விடுத்தோம். எங்களினுடைய எச்சரிக்கை என்னவாக இருந்தது தெரியுமா? இந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு ஒருபோதும் தீங்கினை செய்ய நீ நினைக்க கூடாது. இந்த குடும்பத்தை காவல் காக்க இந்த தாயானவளும் இந்த குடும்பத்தினுடைய குலதெய்வமும் வாசலில் எந்நாளும் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களை தாண்டி உன்னால் எதுவும் செய்துவிட முடியாது. எந்த ஒரு தீய செயல்களையும் செய்ய நினைத்து நீ இந்த பக்கம் இனிமேல் வரக்கூடாது. அப்படி இனிமேல் நீ வந்து விடுவாயானால் நான் நிச்சயமாக உன்னுடைய அழிவினை ஏற்படுத்தி விடுவேன் என்று எச்சரித்தேன். என் குழந்தைகளுக்கு நீ ஏதாவது செய்ய நினைத்தாலோ உன்னுடைய வாழ்க்கையை நாங்கள் அழித்து விடுவோம். அதுவும் இல்லாமல் நீ என் குழந்தையின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து இப்படி வந்து செல்வது என்பதை நாங்கள் உணர்ந்துவிட்ட பிறகு இனி உன்னை விட்டால் நீ என் பிள்ளைக்கு ஏதேனும் செயல்களை செய்ய துணிந்து விடுவாய். அதனால் இப்பொழுதே எங்களிடம் இரு தண்டனையை நீ பெற்றே தீருவாய் என்று சொல்லி இருந்தோம். அப்பொழுதுதான் அவர் எங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டதோடு மட்டுமல்லாமல் எங்களால் இத்தனை பெரிய செயல்களை எல்லாம் செய்ய முடியாது, அந்த அளவிற்கு என்னிடத்தில் வசதியும் கிடையாது, எனக்கு இவர்கள் மீது உள்ள கோபத்தினால் எதையாவது செய்ய வேண்டும் என்றுதான் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன செய்வது என்றும் எனக்கு தெரியவில்லை. இவர்கள் மீது எனக்கு சில கோபதாபங்கள் இருக்கின்றது. அதனை வெளிக்காட்ட தெரியாமல் தான் இப்படி வந்து சென்று கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை என்னுடைய நிழலை பார்த்து அவர்கள் பயந்தால் கூட போதுமே என்று நினைத்துதான் நான் வந்தேனே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. எனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற வருத்தம் கூட இன்னும் சில நாட்களிலேயே சரியாகிவிடும் என்று அவர்கள் கூறினார். என் தங்கமே, நாங்கள் விடுத்த எச்சரிக்கையால் அவர் வாழ்நாள் முழுவதும் இனி ஒருபோதும் உன்னுடைய பக்கம் திரும்பி பார்க்க மாட்டார். அது மட்டும் அல்லாமல் அவர் எங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சென்றதோடு மட்டும் அல்லாமல் எந்த ஒரு தண்டனையையும் வழங்கிவிடாதீர்கள். நான் அத்தனை பெரிய காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. யார் வாழ்க்கையையும் கெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமலேயே சென்று விட்டார்கள். தன்னுடைய குடும்பத்தையும் காக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். அவர்களிடம் நாங்கள் சொன்ன விஷயம், உனக்கு மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் நன்றாக இருப்பார்கள். நீ செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அவர்களையும் சேர்ந்துதான் பாதிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று முழுமையாக சிந்தித்து கொண்டு செய் என்று எச்சரிக்கை விடுத்து அனுப்பிவிட்டோம். என் தங்கமே, இப்பொழுது நான் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தின் வெளியில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ உணராமல் இருக்கின்றாய். யார் வந்து செல்கின்றார்கள், எதற்காக வந்து செல்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் நீ இருக்கின்றாய். என் தங்கமே, இரவு நேரங்களில் இது போன்ற மனித நடமாட்டங்கள் ஏதேனும் இல்லத்தை சுற்றியிருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு ஏற்பட்டால் அது என்னவென்று நீ உடனடியாக கவனிக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் யாரோ வருகின்றார், யாரோ போகிறார் என்று நினைத்து இருந்துவிடக் கூடாது.
என் குழந்தையே, ஆபத்து எங்கிருந்து எந்த திசையிலிருந்து வரும் என்று சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, உன்னை காப்பதற்கு நான் இருக்கிறேன் என்றாலும் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை காக்க உன்னுடைய குலதெய்வமும் இந்த தாயானவளும் இருக்கும் வரை உன்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் சில மனிதர்கள் இது போன்று பயமுறுத்த வேண்டும் என்று நினைத்து செய்கின்ற செயல்கள் உன்னுடைய மனதிற்குள் ஏதேனும் அச்சத்தை ஏற்படுத்திவிடும் அல்லவா? அதற்காக தான் அம்மா உனக்கு முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே வாசலில் மஞ்சள் கலந்த நீரை தெளித்து நீ கோலமிட்டு செல்லும் பொழுது நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் எந்த ஒரு தீய சக்தியும் கால் வைக்க நடுங்குவார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கின்றாளே என்று நினைக்காமல் அம்மா சொல்கின்றதில் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீ கவனமாக எல்லா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலும் தொடர்ந்து செய்து வா. நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சூழ்நிலையும் மிக விரைவாகவே மாறும். உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ கடாட்சம் நிரம்பி இல்லம் முழுவதும் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சக்திகளும் நிரந்தரமாக குடியிருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.